ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங். இதயம் oil pulling, very simple, very effective.
Surrender ஒப்படைப்பு செய்யும் உரிமை என்பது கொரோனாவை காரணம் காட்டி பறிக்கப்பட்டது. அதை அதை உடனடியாக தமிழக அரசாங்கம் மீண்டும் வழங்க வேண்டும். அதேபோல அகவிலைப்படி ஏற்கனவே கொரோனாவை காரணம் காட்டி முடக்கப்பட்டது, அதையும் உடனடியாக திரும்ப வழங்க வேண்டும். சத்துணவு ஊழியர்கள், அங்கன்வாடி ஊழியர்கள், எம்ஆர்பி செவிலியர்கள் உள்ளிட்ட தொகுப்பூதியம், சிறப்பு காலமுறை ஊதியம் பெற்று வருகின்ற அனைவருக்கும் முறையான காலமுறை ஊதியத்தை உடனடியாக வழங்க வேண்டும். சாலை பணியாளருடைய நாற்பத்தி ஓரு மாத பணி நீக்க காலத்தை பணிக்காலமாக அறிவிக்க வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கு. ஆனால் அந்த தீர்ப்பை இன்று வரை தமிழக அரசாங்கம் அமுல்படுத்தவில்லை. உடனடியாக அந்த தீர்ப்பை அமுல்படுத்தும் விதமாக சாலை பணியாளருடைய நாற்பத்தி ஒரு மாத பணி நீக்க காலத்தை பணிக்காலமாக அறிவிக்க வேண்டும். அரசு துறையில் இருக்கின்ற ஐந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட அந்த காலி பணியிடங்களை உடனடியாக காலமுறை ஊதியத்தில் நிரப்ப வேண்டும். அதேபோல கருணை அடிப்படையிலான பணி நியமனங்கள் ஏற்கனவே இருபத்தைந்து சதவீதம் என்பது இருந்தது. ஆனால் தமிழக அரசாங்கம் அதை ஐந்து சதவீதமாக குறைத்திருக்கிறது. அதை உடனடியாக கைவிட்டு ஏற்கனவே இருந்த பழைய நடைமுறைப்படி இருபத்தைந்து சதவீத கருணை அடிப்படையிலான பணி நியமனங்களை தமிழக அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டும். அதேபோல முதலமைச்சரின் காலை சிற்றுண்டி திட்டத்தை சத்துணவு ஊழியர்கள் மூலம் செயல்படுத்தினால் சிறப்பாக இருக்கும். ஆனால் இன்றைக்கு தனியார் மூலம் செயல்படுத்துவதற்கான நடவடிக்கையை ஆட்சியாளர்கள் கையில் எடுத்திருக்கிறார்கள். இதை உடனடியாக கைவிட்டு சத்துணவு ஊழியர்கள் மூலம் இந்த காலை சிற்றுண்டி திட்டத்தை சிறப்பாக செயல்படுத்த வேண்டும் என இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம். அதேபோல சத்துணவு திட்டத்தில் சமையல் உதவியாளர் பணியிடங்களை தொகுப்பூதியத்தில் ரூபாய் மூவாயிரத்திற்கு நியமனம் செய்யக்கூடிய ஒரு மோசமான அரசாணை எண் தொண்ணூத்தைந்து தமிழக அரசாங்கம் சமீபத்தில் வெளியிட்டிருக்கிறது. இந்த அரசாணையை உடனடியாக ரத்து செய்து சத்துணவு திட்டத்தில் பணிபுரியக்கூடிய அனைத்து ஊழியர்கள் அந்த காலி இடங்களை முறையான காலமுறை ஊதியத்தில் நியமனம் செய்ய வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த இருபத்தி நாலு மணி நேர தர்ணா போராட்டமானது இன்று காலை பத்து மணிக்கு துவங்கி நாளை காலை பத்து மணி வரை இருபத்தி நாலு மணி நேரம் இங்கே எழுச்சியாக நடைபெற உள்ளது. இதில் வருவாய்த்துறை, ஊர வளர்ச்சித்துறை, சத்துணவு துறை, அதே போல பொது சுகாதாரம், கிராம சுகாதார செவிலியர்கள், எம்ஆர்பி செவிலியர்கள், அதே போல வேளாண்மைத்துறை, தோட்டக்கலைத்துறை, சாலை பணியாளர், நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர்கள் உள்ளிட்ட அனைத்து துறை சங்கங்கள் இதில் முழுமையாக பங்கேற்றிருக்கிறது.